ஃப்ரெண்ட்ஸ், நம்மள நிறைய பேருக்கு வேப்பலை கட்டி தெரியும், வேப்பலை கத்திரி தெரியுமா? அதுதான் இன்றைக்கி பண்ண போகிறோம். கத்திரிக்காயும் வேப்பலையும் வச்சு ஒரு பெங்கால் ப்ரிப்பரேஷன்ஸ் இருக்குது. இங்கே வேப்பலை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. இது வேப்பலையும் கத்திரிக்காயும் சேர்ந்து செய்கிற ஒரு சப்ஜி. இது இந்த கத்திரிக்காயை நறுக்கின்னு. கத்திரிக்காயை தனியாக வதக்கிக்கணும், வேப்பலையை தனியாக வறுத்தா மாதிரி வறுத்துன்றணும். இதுக்கு வெறும் உப்பும் மஞ்சப்பொடியும் தான் இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது இதில். இங்கே நான் ஒரு ஸ்பூனை விட குறைச்சலாம் முதல்ல நெய் விட்டுட்டுருக்கேன். அதில் இந்த வேப்பலையை நம்ம வறுத்தா மாதிரி பண்ணி எடுத்துட்டுறணும். வேப்பலை கொழுந்தாக கிடச்சா ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிட்டுறணும், நல்லா மொறு மொறு மொறுன்னு ஆற வரைக்கும். இப்போ கடுகெண்ணெய் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் இங்கே விட்டுட்ருக்கேன். இந்த கடுகெண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா நான் இங்கே பாஞ்சு பொருள் போட்டுருக்கேன். உங்கள்கிட்ட இது இல்லைன்னா வெறும் சீரகம் மாத்திரம் கூட போட்டுக்கலாம். இந்த கத்திரிக்காயை போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு, மஞ்சள். இதை மூடி வச்சுடலாம், சிம்மில் வைக்கலாம். இது வந்து கல்கட்டாவில் இந்த பெங்காலி ஹவுஸ் ஹோல்டில் இந்த சம்மர் டயத்தில் இந்த ரெசிபி வந்து மஸ்ட்டு. நீம் பேகுன், அது என்ன கசப்பாக இருந்தாலும் கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிடுவாங்க ஒரு நாளைக்கு. அந்த மாதிரி இது நம்ம இதுலேயும் கசப்பு சேர்த்துக்கணும் தானே நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த வேப்பிலையை நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை கையாலேயே நொறுக்கிடலாம். பாருங்க எப்படி சத்தமாக இருக்குன்னு. இதை போட்டு இறக்கிட வேண்டியதுதான். சூடான சாதத்தில் இந்த பைகனை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள்லாமும் இந்த வேப்பிலை கத்திரி ஆர் நீம் பேகுன் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணும்.